ஞம் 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 ஞம்.
என்ன மருமோள, நல்ல வளருத பிள்ளை, வெறும் துவாசையும் ஒரு சட்னி கொஞ்சம் பொடியும் வச்சு சாப்பிட்டா சரி வருமாமா?
எனக்கு இது போதும் தே.
இரு மருமோள, என்னத்த பேசிட்டு இருக்க? என் செல்ல மவள ரசாத்தி எங்க இருக்க? ஓடியா.
நாத்து நைட்டில ஜம்முன்னு இருக்கியே.
Thanks அண்ணி.
என் செல்ல மவள, உங்க அண்ணிக்காரி உனக்கு எத்தனை நாள் வகை வகையா செஞ்சு போட்டிருக்கா. நீனு நல்லா உட்காந்து தின்றுருக்கேல்ல. அவ இப்போ ஒரு துவாசையும் சட்னியும் வச்சு தின்னுட்டு இருக்கா. ஒரு முட்டை ஏதோ ஆம்லேட் கிம்லேட் போட்டு கூட.
அண்ணி, உங்களுக்கு என்ன வேணும்? ஆம்லேட் வேணுமா பொம்லேட் வேணுமா?
நாத்து ஆம்லேட் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பொம்பளேட்டு?
அண்ணி, அது நானா கண்டுபிடிச்சது, சூப்பரா இருக்கும்.
சரி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், முட்டையை மட்டும் வறுத்து கொண்டா போ.
மருமோள, எப்ப பார்த்தாலும் நீ என் மவளுக்கு பொறுப்பே இல்ல பருப்பே இல்லைன்னு சொல்ல மருமோள.
ஆமாதே, இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்குதே. ஞம் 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 ஞம். ஓ.
மருமோள தோசை தின்னு எப்பவும் விட்டுட்ட, இன்னும் என் மவ முட்டை வறுத்து கொண்டு வரலையே.
அண்ணி, முட்டை வறுபட்டுட்டான்னு கொஞ்சம் வந்து பாருங்க.